மதுரைக் கண்ணங்கூத்தனார் இயற்றிய கார் நாற்பது, பாடல் பதின்மூன்று.
ஏந்து எழில் அல்குலாய். ஏமார்ந்த காதலர். கூந்தல் வனப்பின் பெயல் தாழ, வேந்தர். களிறு எறி, வாள் அரவம் போலக் கண் வளவி. ஒளிரபு மின்னும், மழை.
பொருள். நம் தலைவரோடு கூடி இன்பந் துய்த்த மகளிரின் சரிந்த கூந்தலினது அழகுபோல, மழை பெய்ய, அரசர் யானையை வெட்டி வீழ்த்துகின்ற ஒலியுடைய வாளினைப் போல, ஒளியுடன் மின்னும். இவ்வாறு மழை பெய்வதால் தலைவர் வருவார், என்று தோழி தலைவியிடம் கூறினாள்.
Meaning, Oh, lovely waisted lady, to pour down rain like the lovely flowing tresses of women, after their engagement with their lord, resounding like the swords of thugs that cut down the elephants, and flashes with lightning blinding the eyes, so be sure that our Lord will return home now.